ஒரு முத்து பதித்தது போலே பட்டு கண்ணங்களிலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ?
தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே இந்த பட்டு கண்ணங்களின் மேலே
ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ?
நீயும் விட்டு கொடுத்திடலாமோ? ஆ
தங்க பதக்கத்திலே
ஒரு முத்து பதித்தது போலே இந்த பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ? நீயும் விட்டு கொடுத்திடலாமோ? முல்லைப்பூ பல்லக்கு ஆடை சுமந்து விளக்க விட்டது கண்டு, முல்லைப்பூ பல்லக்கு ஆடை சுமந்து விளக்க விட்டது கண்டு, ஒரு கோடி எண்ணம் ஆசை நெஞ்சில் மின்னி மறைவது உண்டு, ஒரு கோடி எண்ணம் ஆசை நெஞ்சில் மின்னி மறைவது உண்டு.
என்ன
அழகு நடை பழகும் சிலையை அணைக்க வந்தேனே, இழுது பொழியும் அமுத மழையில் ரசிக்க வந்தேனே.
தங்க பதக்கத்திலே
ஒரு முத்து பதித்தது போலே இந்த பட்டு கண்ணங்களின் மேலே
உள்ளு தொட்டு கொடுத்திடலாமோ?
நீ
நீ விட்டு கொடுத்திடலாமோ?
பட்டடை தொட்டாட தென்றல் துணிந்து பக்கம் நடந்தது என்ன?
என்ன
பட்டாடை தொட்டாட தென்றல் துணிந்து பக்கம் நடந்தது என்ன? அன்பு காதல் தலைவன் காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன? அன்பு காதல் தலைவன் காவல் இருக்க தொட்டு இழுத்தது என்ன? பனியில் நனையும் மலரின் உடலில் குளிர் அடிக்காதோ?
ஏய்,
ஒருவர் மடியில் மயங்கும் பொழுது சுகம் பிறக்காதோ?
தங்க பதக்கத்திலே
ஒரு முத்து பதித்தது போலே எந்த பட்டு கண்ணங்களின் மேலே
உள்ளு தொட்டு கொடுத்திடலாமோ?
நீயும் விட்டு கொடுத்திடலாமோ? தொடுமுத்தாடு வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? தொடுமுத்தாடு வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? அந்தி மாலை பொழுதை காதல் நினைவை தொட்டு இழுப்பது என்ன?
என்ன
அந்தி மாலை பொழுதை காதல் நினைவை தொட்டு இழுப்பது என்ன? ஒரு உறவு மறையும் வரை கண்கிளி பட்டு விடு, ஒரு உறவு மறையும் வரை கண்கிளி பட்டு விடு.
கைகிழி பட்டோடு
மடமாலை தோளில் சூடும் பொழுது கைகள் தொட்டாடு, மடமாலை தோளில் சூடும் போது கைகள் தொட்டாடு.
தங்க பதக்கத்திலே
ஒரு முத்து பதித்தது போலே
இந்த பட்டு கண்ணங்களிலே தொட்டு கொடுத்திடலாமோ?
நீயும் நீயும் விட்டு கொடுத்திடலாம்.
அம்மா வணக்கம். வணக்கம்மா, நன்றி நன்றி. வாழ்க வளமுடன், பல்லாண்டு காலம் வாழ்க, வளர்க வளர்க வளர்க.
அம்மா வணக்கம்மா.
புதுசா ஏய்
ஏய் மரியாதை கெட்டு போகும். பொழுதனைக்கு அப்பா வச்சிருக்காரு அப்பா வச்சிருக்காரு. நான் என்ன அந்த கேஸ் நினைச்சிட்டியா? அம்மா எப்படிம்மா இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்க?
அப்படியே இருக்கேம்மா.
ரொம்ப அடக்கமான பொண்ணா இருக்கே,
ஆமா ஆமா, தமிழ்நாட்டில் ஒரு
புழக்கத்துக்கு இல்லாம என்னம்மா?
ரொம்ப அடக்கமான பெண்ணா இருக்கே.
அடக்கமான பெண் அவர்தான்.
ஏம்மா என்ன சுடுகாட்டுல இருந்தா தூக்கிட்டு வந்திருக்காங்க?
ஏ நான் என்ன அடக்கம் அடக்கம் பண்ண பொண்ணா சொன்னேன்?
அடக்கமான அப்புறம் ஒழுக்கமான பிள்ளை.
ரொம்ப அடக்க உடக்கமான பொண்ணா இருக்கே. ஆ
ஆமாம்மா, நான் ரொம்ப ஒழுக்கமான பிள்ளை. ஒழுப்பம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயினும் உங்கள்கிட்ட சொல்லலாம் அந்த திருக்குறளை
என்ன சொன்னீங்க?
ஏ உன்னோட பேர் என்னடி?
உள்ளது மறந்து போச்சு எனக்கு. என் பேரு அம்மா, என் பேரு சப்புனக்கி.
ம்
என்ன என்ன சொல்றீங்க?
என்னடி பேர் இது?
சப்புனக்கி.
பாட்டோட வரும் பாட்டு.
அரே சப்புனக்கி ராய கப்பு ராய கப்பு, அரே சப்புனக்கி ராய கப்பு ராய கப்பு, அரே சப்புனக்கி ராய கப்பு ராய கப்பு, நக்ரா நக்ரா.
நீ சாணு, நீ சாணு, ஏய் வாசா, நீ சாணு, நான் வானாங்க. சரி,
ஆ சொல்லுங்க, என்னடி பேர் இது?
அம்மா நல்லா இருக்கீங்களா?
உனக்கு யாரு இந்த பேரை வச்சா?
குலசாமி கோயில உங்களுக்கு பிடிச்ச பேர் சொல்லவா?
சம்பந்தமே இல்லாத ஒரு பேரா இருக்கேடி. ஆ
என் பேர் அங்கவை.
அங்கவை, அழகான பேரு.
இவ பேரு சங்கவை. சங்கவை.
இவ பேரு பொங்கவையா?
அவ பேரு பொங்கவை.
என்னடி ஏன்?
காலையில வச்சிருவோம்.
ஆமா, எல்லாரும் வந்து பொங்க வைக்க போற காலையில.
ஆமாம்மா.
ஆ சொல்லு,
அது
பொங்கலோ பொங்கல்.
வாடி அடியே ஏ வாடி, காலையில பொங்க வைக்க போறோம்ல.
சொல்லுடி. என்னடி? ஆமா சொல்லுடி.
ஏண்டி பானையெல்லாம் கழுவிட்டியா?
ஏய் என்ன சொல்ற?
எந்த மாதிரி சொல்ற?
ஏய் இங்க பாரு,
பொங்க பானையை கழுவிட்டியான்னு கேட்டேன்.
அப்படி கேளுடி.
அவ எப்பொழுதுமே வீட்டுக்கு போனோடனே பாத்திரத்தை சுத்தப்படுத்திட்டு தான்
அதெல்லாம் கழுவி வச்சுட்டு
நீங்க பானை நீங்க பானையை கழுவுங்க, நாங்க நாலு பேர் கரும்போட வர்றோம்.
தூங்குவா.
கரும்பெல்லாம் வேணாம். முதல்ல கரும்பு நல்லா தடிமண்ணு இருந்துச்சு, இப்பெல்லாம் சுரும்பி சுருங்கி போய் கிடக்கு.
இப்ப அப்ப தண்ணி சரியில்லை.
எவ்வளவு அழகான பொங்கல், தைப்பூசம் எல்லாம் பொங்கல்லாம் வருது. இன்னைக்கு பொங்கல் சொல்றி, வாழ்த்துக்கள் சொல்றி, எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா?
அது சொல்லிட்டேம்மா. எல்லாம் எப்படி சொல்லணும்?
எல்லாரும் சேர்ந்து எனக்கு குழம்பு போடுது.
குழவை போட்டு சொல்லணும். அப்படி குழவை போடணும்.
பொங்கல்
மாப்பிள்ள
எங்க வாத்தியார பெட்டிக்கார குழவை போடுங்க.
வாழ்த்துக்கள்னு சொல்லுங்க.
நீங்க குழவை போடுறதுல பெரிய ஆள்.
ஆத்திடி என்ன மிஞ்சிட்டிய
பரவாயில்ல, குழவை போடுறதுல நீங்க பெரிய ஆள்.
சரி, அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பட்டி பெருகி பால் பானை பொங்கணும். எல்லாருக்கும் வந்து எல்லா கடவுள் வந்து அந்த மன நிறைவையும், எந்த வந்து என்ன சூழ்நிலை வந்தாலும் அதை ஏத்துக்கிற மனசு எல்லாருக்கும் கடவுள் கொடுக்கணும்னு சொல்லி அந்த ஆண்டவனை வேண்டிக்கிறேன். அந்த தித்திக்கும் திருமுருகனின் அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும்னு சொல்லிவிட்டு, அதனால இங்க வர்றி, நம்ம எல்லாம் காவலுக்கு போக சொல்லிருக்காங்க அப்பா.
மா நம்மளும் எத்தனையோ ஊருக்கு போயிருக்கோம்.
ஆமாண்டி
முருகன் பேர் ஒவ்வொரு ஊர்ல வித்தியாசமா இருக்கும்.
ஆமாண்டி, ஆ ஆமா, ம்
பாலதண்டாயுதபாணி, பழனி ஆண்டவர் அப்படின்னு இருக்கும். ஆனா நம்ம ஊர்ல முருகன் பேர் பாத்தீங்களா? தித்தி
ம் நம்ம ஊர்க்காரங்க மாதிரியே ஒரு அழகான பேர், தித்திக்கும் திருமுருகன் சொல்லி அருமையான பேர் இல்ல?
தித்திக்கும் திரு திருமுருகன்.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு இந்த பேரை பார்த்தோனே.
ஆமா, அங்க பழனிக்கு போனோம்னா பஞ்சாமிர்தம் தித்திக்கும்.
தித்திக்கு தேன்,
ஆ
அது அதுக்கு பேரு தேன்.
முருகன் பேரை சொன்னாலே தித்திக்கும்.
ஆ
ஏங்க அவங்க அது தெய்வம் பேரு.
நல்லா சாப்பிடணும்.
ஆனா உங்களுக்கு நாங்க நாலு பேரும் ஒரு பேர் வச்சிருக்கோம், தித்திலிப்பு.
என்ன பேரா? ஓ,
இங்க பாரு, அதனால நம்மளாம் காவலுக்கு போவோம்.
அது தலையில பாடி அவங்க சொன்ன வார்த்தையா?
உங்க ரெண்டு பேருக்கும் கொப்புளிப்பு பனி நேரம் இல்ல.
சரி, நான் ஊட நான் வரேன்.
அதனால வந்து நம்ம எல்லாம் காவலுக்கு போறோம்.
ஆமா, அடேங்கப்பா, பத்து
பேசிக்கிட்டே நடுவடத்துக்கு வந்துட்டோம். குயில்கள் கூவதும் மயில்கள் ஆடுவதும் மான்கள் எல்லாம் துள்ளி துள்ளி ஓடுவதும், அங்க பாரு மரக்கொத்தி பறவைலாம் டக்கு டக்கு என்று ஓசையிடுவதும்.
அப்படிதான் நாங்க சொல்லுவோம். நீங்க நினைச்சுக்கிறணும். அதுக்குன்னு எந்திரிச்சிட்டு மயில் எங்க மான் எங்கன்னு எங்கிட்ட கேட்க கூடாது.
ஏய்
நாங்க என்ன சர்க்கஸ் கம்பெனியா வச்சிருக்கோம்?
ஏய், என்னடி நீயே வந்து இப்படி பேசலாமா?
ஆமா, மக்கள்கிட்ட உண்மையை சொல்லிடுமா இல்லையா? வேற வழி இல்லை.
சரிடி, இந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமா இருக்குடி.
எனக்கு இன்னைக்கு எல்லாருமே சேர்ந்துருக்கோம், கூடாம கூடியிருக்கோம்.
ஆ ஆமா, கூடி இருக்கோம்.
சில பேரை பார்த்த உடனே அடுத்தவங்களை பார்க்கணும்னு ஒரு ஆசை வரும்.
ஆ ஆசை வரணும்
சில பேர்த்த பார்த்தோன்னே ஒருத்தர் இனிமே இவங்களை பார்க்கவே கூடாதா அப்படிங்கிற எண்ணம்.
அப்படின்னு தோணும்.
ஆனா எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது அடுத்து இங்க வரணும், உங்களை எல்லாத்தையும் பார்க்கணும்.
சந்திக்கணும்னு ஒரு ஆசை இருக்கு. அதனால வந்து உங்களெல்லாம் பார்க்கும்போது என் மனசுல இருக்க ஆசையை சொல்லணும் போல இருக்கு.
எப்படிமா இருக்கு?
நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்டி,
என்னம்மா?
நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்டி. என்ன அவ்வளவுதான் நாடகம் பார்த்துட்டு இருக்காளுங்க.
என்ன நான் கேட்கிறேன் அதானே? டேய், மூணு பேருமே என்ன சிவனுக்கு வச்ச மாதிரி உட்காந்துருக்கீங்களே, என்ன?
What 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 லவ்வா?
சரி இல்ல நான்
குளித்தலையில் திமுக ஒன்றிய செயலாளர் சந்திரன் சார்பாக சூரியனூர் சக்தி பிள்ளைகள்
மைக்ல தான் படிக்கணும்.
ஏ நீ படி,
ஏய்
நீ பெரிய கீர்த்தனை
குளிர்தலை திமுக ஒன்றிய செயலாளர் சந்திரன் சார்பாக ரூபாய் நூறு. சூரியனுக்கும் சக்திக்கும் பிள்ளைகள். கேள்வி கேட்டுக்கீங்களா?
கேட்க மாட்டாங்களா?
சூரியனும் சக்தி பிள்ளைகள் போட்டிருக்கு.
சூரியனூர் சக்தி, சூரியனூரா? அப்படி சூரியனூர் சக்தி பிள்ளைகள்
ஆ கேள்வி
உனக்கு படிக்க தெரியுமா தெரியாதா?
அப்படி சொல்லுங்க. அவர்கள் சார்பாக ரூபாய் நூறு அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். எனக்கு கீழே சூரி சக்தி இப்படி கேட்டாலே கேள்வி கேட்கிறாங்களோ பயம்.
உனக்கு கண்ணு தெரியலன்னா அவனுக்கு தெரியும்.
ஆ, என்ன மாதிரி கண்ணாடி போட்டுக்க.
அன்பு உள்ளங்கள் எல்லாரும் இணைந்து இங்கே வழியாக நடிக்கும் மீனாட்சி அவர்களுக்கு ரூபாய் இருநூறு அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். காசு அவர்களுக்கு, பேப்பர் எனக்கு.
பலே பலே.
அன்பளிப்பு கொடுத்த அன்புள்ளத்திற்கு எனது சார்பாகவும் எனது நாடக குழு சார்பாகவும் நன்றி, நன்றி கடந்த வணக்கம். அதனால நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்னு சொன்னேன்ல, அவர் எப்படி இருப்பாரு அடையாளம் சொல்லவா?
யாருமா இது என்ன வம்பா இருக்கு?
ஆ ஆ நீங்க எல்லாம் யார்ட்டையும் சொல்ல மாட்டீங்களா?
மனசுல ஆசைப்பட்டவர் சொல்றது
போய்
சத்தியமா என்ன சங்கத்து போட்டுல மட்டும் நோட்டீஸ் அடிச்சு ஒட்டுவேன்
யா ஆத்தி சூரியட்ட சொன்னா, சூரிய ராணிட்ட சொன்னா
சொல்ல மாட்டா, யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டா.
சொல்லிடுவே.
சொல்றேன் கேள்வி.
ம், எப்படி இருந்தாரு?
அவர் எப்படி இருந்தார் தெரியுமா? அவர் எப்படி இருப்பாரு தெரியுமா?
எப்படி இருப்பாரு?
சொல்லவா சொல்லவா சொல்லவா?
என்ன மாதிரி இருப்பாரா? சொல்லவா சொல்ல இதே விடிஞ்சு போகும் போல இருக்கு.
சொல்றேன்டி கேளு. அவர் வேல் பிடிச்சிருப்பாரு.
வேல் பிடிச்சிருப்பாரு. ஏமா மகேந்திரா வண்டியா, இல்லைன்னா லோடு வண்டியா, இல்ல குட்டி யானையா?
ஏய் வேல் பிடிச்சிருப்பாரு, வேல் பிடிச்சிருப்பாரு.
வேல் பிடிச்சிருப்பாரா? உங்க ரெண்டு பேரும் கூட சேர்ந்து உக்காந்து நான் செவிட்டு முடியா இருக்கேன்.
வேல் வேல்
ஏய், உனக்கு
வேல் பிடிச்சிருப்பாரு.
வேல் வேல்.
இன்னொரு அடையாளம் வேணா சொல்லவா? நீ கண்டுபிடிக்கிறியா?
சொல்லுங்கம்மா. சொல்லுங்க.
அவர் பட்டை போட்டிருப்பாரு.
லொப்ப பையன் வாங்க பட்டை அடிக்கலாமா?
ஏய் ஏய்
எம்புடி சரக்கு இருக்கு, மார்பிஸ் இருக்கு, பதினெட்டு நாற்பத்தெட்டு இருக்கு, நெப்போலியன் இருக்கு, வீர் இருக்கு. இம்புடி சரக்கு குடிக்கிறது மட்டும் பட்டை அடிக்கிறாரு. பட்டை அந்த ஆளுக்கு மட்டும் எப்ப பட்டை கிடைக்குது?
ஏய்
உனக்கு பேரே தெரியல.
பட்டை. ஏய், நீ எந்த பட்டையை சொல்ற? பசுபதி பாசம் சொல்லி முப்பட்டைன்னு சொல்ற, நீ என்னது சொல்ற?
பசுபதி பட்டையை சொல்றாங்களா? என்ன சொல்ற? பசுபதி பட்டையவா? என்ன பசுபதி பசுபதி பட்டையை பட்டாங்களா?
ஏய், அதனால என்னடி நீ சொல்ற?
நீங்க சொல்றது முப்பட்டை, நீங்க சொல்றது முப்பட்டை, நான் நினைச்சது சப்பட்டேன்னு.
நான் சொல்றது முப்பட்டை. ஏய், நீ பொம்பளை பிள்ளை மாதிரியா பேசுற? இவ்வளவு பேசுற பெண்களை கண்டாலே எனக்கு பிடிக்காது.
அவன் பெண்
ஓ சரிம்மா.
ஒழுக்கமா இருக்கணும், புரியுதா? அவர் ஒரே ஒரு கொட்டை போட்டிருப்பாரு. இப்ப ஏன் சொல்லு, என்னது?
இப்ப மட்டும் நீங்க இப்படி பேசுறீங்க, அவர் ஒரு கோட்டை போட்டிருப்பாருன்னு.
என்னடி?
ஒரு கோட்டை போட்டிருக்காரா?
ஆமா, ம்,
பாத்தீங்களா ஆண்டவன் படைப்பு பாருங்க, இப்படி எல்லாம் படைச்சு வச்சிருக்கேன்.
என்ன?
ஆமாண்டி.
எல்லாருக்கும் ரெண்டு கோட்டை போட்டிருப்பாங்க, அவருக்கு மட்டும் ஒட்டு
ஏன் ருத்ராட்ச கொட்டையடி கழுத்துல?
ஏய், அவர் கடவுள்.
கழுத்துல. நான் காதுல போட்டிருக்கிறத சொல்ல வந்தேன்.
இல்ல இல்ல, ருத்ராட்ச கொட்டை கழுத்துல ஒரே ஒரு கொட்டை போட்டிருப்பாரு.
ஒரு கொட்டை.
இன்னொன்னு சொல்லவா, அவர் காலு கீழே பாம்பு இருக்கும்.
என்னதுமா?
பாம்பு பாம்பு ஆடு பாம்பு விளையாடு பாம்பு ஆடு பாம்பு விளையாடு. ஆமா ஏண்டி?
அம்மா பார்த்த பாம்பை நீ தொற்றாத, லவக்குன்னு விஷத்தை கக்கிரும்.
சரி,
பாம்பு இருக்கும், மயில் இருக்கும், சேவல் இருக்கும், ஆட்டுக்கிடா இருக்கும். இவர் யாருன்னு சொல்லு.
தெரிஞ்சு வச்சு வந்தவன் சர்க்கஸ்காரன், அதனால தான் சின்ன சாமானா கொண்டு வந்திருக்கா யானை.
யாரு? நான் சொன்ன அடையாளத்துக்கும் அவருக்கு என்ன சம்மந்தம்? இங்க பாரு, தோழின்னு பாக்குறேன். என்ன சம்மந்தம் இருக்கு?
அப்புறம் என்ன சம்பந்தம்? இப்ப இப்படிலாம் சொன்னா எனக்கு நான் அதை தான் தெரியும்.
வேல் பிடிச்சிருப்பாருன்னு சொல்ற, பட்டை போட்டிருப்பாருன்னு சொல்ற, ருத்ராட்ச கொட்டை போட்டிருப்பாரு, சர்க்கஸ்காரர் இருக்க கிடையாது.
எதா இருந்தாலும் ம் சொல்லுங்கம்மா.
அவர் யார் தெரியுமா? அவர் யார் தெரியுமா?
என்ன?
ஏய் கொண்ட கடலை வேணும்.
ஏன்
ஏய், இரு இரு இரு.
நம்ம குலக்கடவுள் முருகர்.
முருகனா
அவரை தாண்டி நான் ரொம்ப நாளா காதலிச்சிட்டு இருக்கேன்.
வேணாமா?
ஏன் உனக்கு என்ன
அவர் வேணாம், கோபக்கார மனுஷன்,
ஏ
கோவம் இருக்க இடத்துல தான் குணம் இருக்கும்.
கோமணமும் இருக்கு. ஒரு பழம் கிடைக்கலன்னு சொல்லி பழனியில போய் கோமணத்தோட நின்னவர். நாளைக்கு உங்களுக்கும் அவருக்கும் சண்டைன்னு சொல்லி எங்க மலையாவது போய் மொட்டை குண்டியோட நின்னான்னா நாங்க எங்கிட்டு ஓடுறது? கொஞ்சம் நினைச்சு
மாமன் மச்சான் நீங்க எல்லாம் எதுக்கு இருக்கீங்க?
ஏய், நீ வர வர ரொம்ப தெளிவா நல்லா பேசுற.
சண்டை வந்து அருவாள் எடுத்துட்டு வரமாட்டீங்களா நீங்க எல்லாம்?
யாரு அவங்களும் வரமாட்டாங்க, நாங்க தான் வரணும்.
சரிடி, அதனால வந்து நீ வருவேன்ற நம்பிக்கையினால நான் வந்து அவரை காதலிக்கிறேன்னு சொன்னேன்ல.
காதலிக்கிறீங்க சொல்லுங்க.
எப்பேற்பட்ட காதல் தெரியுமா? அவருக்காக நான் எப்படிலாம் காத்துக்கிட்டு இருக்கேன் தெரியுமா?
காத்திருக்கிறதா ஒரு சுகம் இருக்குமா?
இருக்குல்லடி, அது உண்மையா காதலிக்கிறவங்களுக்கு இல்ல?
ஆமா,
சரி, அதனால எப்பேற்பட்ட காதல் சொல்லி முடிச்சு பறவையெல்லாம் விரட்டணும்டி. சீரகச்சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன்.
காலையில பொங்கல் வேற வைக்கணும்.
சீரகச்சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன், உனக்கு சோறு சமைச்சிருக்கேன். சேலத்து மாப்பிள சாறு எடுத்து ரசமும் வச்சிருக்கேன் மாமா, ரசமும் வச்சிருக்கேன். ஊத்து தோண்டி தண்ணி எடுத்து வெந்நீர் வச்சிருக்கேன், உனக்கு வெந்நீர் வச்சிருக்கேன். உண்டரவாய கொப்பளிக்க நான் பன்னீர் வச்சிருக்கேன் மாமா, பன்னீர் வச்சிருக்கேன் மாமா.
சாப்பிட வாரீங்களா இல்ல தோப்புக்கு போறீங்களா? சாப்பிட வாரீங்களா?
இல்ல தோப்புக்கு போறீங்களா? சீரக சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன், உனக்கு சோறு சமைச்சிருக்கேன். சேலத்து மாம்பழச்சாறு எடுத்து நான் ரசமும் வச்சிருக்கேன் மாமா, ரசமும் வச்சிருக்கேன். ஏன் ஆத்துக்குள்ள சேலையில மீனை பிடிப்பமா, அந்த தோப்புக்கு போய் ரெண்டு பேரும் சுட்டு தின்னுவமா. நான் ரொம்ப நல்லா செய்பவனே உனக்கு தெரியல, நீ கூப்பிட்டது ஓடி வர என்னால் முடியுமா? நீ இலைய போடும் போது அதில் வளையல் விழுந்தது என்ன, அது கைய மீறும் ஆசை, அதை சொல்லி என்ன பண்ண? ஒரு பசி முடிஞ்சா பசி பொறக்கும் மாமா.
சாப்பிட வாரீங்களா இல்ல தோப்புக்கு போறீங்களா? சாப்பிட வாரீங்களா?
நடு சாமத்தில் வாரிகளா? சீரக சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன், உனக்கு சோறு சமைச்சிருக்கேன். சேலத்து மாம்பழச்சாறு எடுத்து நான் ரசமும் உனக்கு ரசமும் வச்சிருக்கேன்.
ரசமும் வச்சிருக்கேன், ரசமும் வச்சிருக்கேன்.
ஓ பத்து விரல் நகத்திலேயும் விசேஷம் இருக்கா, கைப்பட்ட தண்ணி இனிக்குதடி பாயாசம் கணக்கா. நீ உச்சி குளிர பேசுறது சாப்பாட்டு ருசிக்கா, உன் மனசுக்குள்ள இப்போ வேற உள்ளம் இருக்கா. நீ இலைய போடும் போது அதில் வழியில் விழுந்தது என்ன, அது கைய மீறும் ஆசை, அதை சொல்லி என்ன பண்ண? ஒரு பசி முடிஞ்சா பசி பொறக்கும் மாமா.
சாப்பிட வாரீங்களா இல்ல சாமத்து வாரீங்களா? சாப்பிட வாரீங்களா இல்ல
சாமத்தில் வாரிகளா?
சீரக சம்பா நெல்லு குத்தினா சோறு.
உனக்கு சோறு சமைச்சிருக்கேன், சேலத்து மாம்பழச்சாறு எடுத்து நான் ரசமும் வச்சிருக்கேன், உனக்கு ரசமும் வச்சிருக்கேன். ஊத்து தோண்டி தண்ணி எடுத்து வெந்நீர் வச்சிருக்கேன், உனக்கு வெந்நீர் வச்சிருக்கேன். உன்னரவாய கொப்பளிக்க நான் பன்னீர் வச்சிருக்கேன் மாமா, பன்னீர் வச்சிருக்கேன் மாமா.
சாப்பிட வாரீங்களா இல்ல ஊட்டிக்கு போறீங்களா? சாப்பிட வாரீங்களா இல்ல ஊட்டிக்கு போறீங்களா? சாப்பிட வாரீங்களா இல்ல ஊட்டிக்கு
ஏய் ஊட்டிக்கு போறீங்களா? என்னடி சொல்ற?
அம்மா, உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட ஒன்று கேட்பேன், கோவப்படாம சொல்லணும்.
இல்ல சாப்பாடை ஊட்டணும்ல.
சொல்லுடி.
நான் ஆடுற ஆட்டத்துக்கும் ஆல்ரவுண்ட்கார் வாசிக்கிற வாசிப்புக்கும் தில்லானா மோகனம் பால.
ஆ ஏய் இங்க பாரு, இதெல்லாம் நீங்க சொல்லுவீங்கன்னு கேட்டுதான் அவங்க ரெண்டு பேரும் போய் சேர்ந்துட்டாங்களா? வெளுத்து விடுவேன். கிடையாது. அதனால எங்க அண்ணன் ஏன நீ ஏன் போய் மறுபடியும் மறுபடியும் ஏன்னா பாலங்கணத்துக்குள்ள விழுகுற? அதனால வேணாம்.
நான் மொத அவரைத்தான் அம்மா மொத அவரைத்தான் நான் காதலிச்சு கல்யாணம் பண்ணலான்னு தான் நினைச்சேன்.
இப்படியே இரு நல்லா. அது வேறயா?
இப்ப மனசை மாத்திட்டேன்.
அடியே ஏண்டி மிருதங்கக்காரர் தானே?
நான் இப்போ ஒரு ஆள் ஆஹா, அந்த முறை வேற.
யாருடி?
இந்த உக்காந்துருக்காரு பாத்தீங்களா?
ஏய் மாலை போட்டிருக்காரு.
பரவாயில்லம்மா, கோயில் போயிட்டு வந்தாலும் கூட கல்யாணம் பண்ணிக்கலாம்.
சரிடி.
ஏன் இவரை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னா மெத்த தேவை கிடையாது.
என்ன காரணம்? ஏய் இங்க பாரு, அதனால பறவையில வருது.
விரட்டி.
ஆலோலோ ஆலோலோ.
வள்ளியவர்கள் ஆளோடும் பாடினது சரி, ஒத்துக்கிறேன். வள்ளியவர்கள் சிறிது நேரம் ஆட வேண்டும் என்று என்னுடைய ஆசை. உங்களுடைய ஆசை என்ன?
அம்மா ஆடணுங்கிறவங்க பூரா எஸ்கியூஸ் மீ,
அப்ப மக்கள் விருப்பமே எங்களுடைய விருப்பம்.
அம்மா ஆடணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க பூரா கையை தூக்குங்க எல்லாரும். அம்மா ஆடக்கூடாத ஆளு பூரா காலை தூக்குங்க.
ஏ
ஏய் என்னடி, எதுக்கு கூட்டம் இருக்கு, எந்திரிச்சு ஓட வைக்க?
மக்கள் விருப்பப்படுறாங்கம்மா, தாங்கள் ஆட வேண்டும்.
அப்படியா? எனக்கு ஆட தெரியாது, இருந்தாலும் நீ எனக்கு சொல்லி கொடுக்குறியா?
அம்மா யூடியூப் எடுக்காம இருந்தாலும் கூட
ஆ ஆ
நீ சொல்லிடுவேன்.
சொல்லி சமாளிச்சு விடலாம்.
ஆ
உலக நாடு முழுக்க தெரியும் நீங்க ஆடுவீங்கிறது. இங்க வந்துக்கிட்டு எனக்கு ஆட தெரியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா காலையில ஏம்மா பக்கத்துல மட்டும் ஆடுனீங்க, இங்க மட்டும் ஆடுனீங்க பாக்கலையா?
ஏண்டி நேரம் ஆயிடுச்சுலடி.
அதனால ஒண்ணும் இல்லை, நம்ம ஊரு தான்,
ஏன்னா ஒரு ஒரு நேரத்தை பொறுத்து அனுசரிச்சுக்கலாம், நேரம் ஆயிடுச்சு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டு பாட்டு அண்ணன், ரெண்டு பாட்டு கேசட்டு போட்டுருவோம்.
ஆத்தாடி,
வள்ளியவர்கள் ஆடியே ஆக வேண்டும்.
சரி இல்லைன்னா கள்ளத்தூக்கிலாம் அடிக்க கூடாது.
அடிக்க சொல்லி இவ்வளோ இருக்கே.
ஐயிர மீனை பிடிக்க போன ஆத்துல ஒரு அரை மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல.
முருகா முருகா பழனியாண்டவா.
ஆயிரம் மீனை பிடிக்க போற ஆத்துல,
ஒரு அரை மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல. ஆயிரம் மீனை பிடிக்க போன ஆத்துல ஒரு அரை மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல. கல்யாணத்தை சொல்லி புட்டா நேருல, அவன் கல்யாணத்தை சொல்லி புட்டா நேருல, என்ன கை புடிச்சு கொண்டாடுவான் தேருல ஊருல. ஆயிரம் மீன்.
ஆயிரம் மீனை பிடிக்க போற ஆத்துல, ஆயிரம் மீனை மாட்டிக்கிட்டு சேர்த்துல. அப்படியே.
இதுக்கு தான் பால்வாடி பக்கிகளை கூட்டிட்டு வரக்கூடாதுங்கிறது. இந்தா பிடிச்சுக்கோ.
அப்படி
நடைய மாத்து.
நடக்க மாத்து. ஆத்தி இவ எதுக்கு விளங்க மாட்டாள?
எதுக்கு
ஓ நடைய மாத்த சொன்ன.
நீங்க சொன்ன வார்த்தையை நான் மட்டும்தான் காப்பாத்துறேன்.
ஏய், அந்த நடைய மாத்த சொன்ன, ஒன்ன சொல்லலடி. நடைய மாத்து,
தட்டம் தட்டம் நடைய மாத்து.
ஓ அடியே அடியே லூசுண்டா, முத பொம்பளை பிள்ளை எப்படி நடக்குன்னு முத பாரு.
ஏய் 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 நீ ஒரிஜினல் அடி. ஏய் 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 ஐயே
Wow, nice place.
சரியான லவ். ஏய்
நீ ஒரு ஆள் தான் இதை ரசிக்கிற.
இத
நடைய மாத்து.
அம்மா ஒரு கண்ணுல சுண்ணாம்பு ஒரு கண்ணில் வெண்ணெய் வைக்க முடியாது.
ஏன்டி அப்படி சொல்ற? நீ என்னோட உயிர் தோழிடி.
அவளுக்கு மட்டும் இப்ப மயிர் தொழியா நான் அவளுக்கு அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் இடிச்சுட்டா நீங்க, எனக்கு மட்டும் இடிக்காம ஆடுறீங்க.
ஏய், நீ என்னோட மதிப்புக்குரிய தோழி, அவங்க என்னோட உயிர் தோழி.
Please excuse me.
உனக்கு வலிக்கும்.
இங்க வாடா செல்லக்குட்டி, என்கிட்ட நான் ஒரு குடுப்பு கொடுக்குறேன்.
வேணாம்பா.
ஆலோலோ, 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 ஆலோ.
அருளாகும்.
அண்ணன் காலத்துல பெருந்துணையா, ஐயோ இதை விட்டு போக மனமில்லையா, அடுத்தவங்க சொத்து மேல இங்க ஆசையா,
அடுத்தவங்க சொத்து மேல வெட்டி விடுவேன்.
ஆரவாரம் போடுவது உங்க பாஷையா, ஆரவாரம் போடுவது.
ஆரவாரம் போடுவது உங்கள் வாசையா? என்ன குறுகுன்னு பார்த்துக்கிட்டே இருக்க? ஏமாந்து போவ சொல்லிவிட்டேன். உன் வேட்டிக்குள்ள என்ன கிடக்குது அதான் என் பாவாடைக்குள்ளேயும் கிடக்குது.
எங்க காமி?
நான் காட்ட மாட்டேன்.
அப்ப போ.
கூலிச்சாமி கடிச்சு விடுவான்.
ஆத்தி.